பாதுஷா வந்து நம்ம வீட்டிலே எளிமையான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி கோதுமை மாவில் தான் பண்ணியிருக்கேன். மைதா மாவில் பண்ணதோட கோதுமை மாவில் பண்ணேன்னா ரொம்ப நல்லது. கோதுமை மாவில் ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த மாதிரி. வாங்க வீடியோக்குள்ளே இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு பாதுஷா பண்ண போகிறாங்க. வீட்டிலேயே நம்ம பாதுஷா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம கடையில் போய் வாங்கியதோட வீட்டில் பண்ணி சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து கடையில் வந்து மைதா மாவில் தான் பண்ணுவாங்க, டால்ட்டா பண்ண தான் பண்ணுவாங்க. நம்ம வந்து டால்ட்டா ஆட் பண்ணாமல் பண்ணோம்னா ரொம்ப ஆரோக்கியமாக பண்ணலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க பாதுஷா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாதுஷா பண்ணதுக்கு மெஷரிங் கப்பில் ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்காங்க. அளவுகளோடு பண்ணுங்கள், கரெக்டாக கிடைக்கும் உங்களுக்கு. பேக்கிங் சோடா அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு ஒரு பிஞ்சளவு போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடையிலலாம் டால்ட்டா போட்டு பண்ணுவாங்கங்க. டால்ட்டா போட்டு பண்ணிங்கன்னா அவ்வளோ ஆரோக்கியம் கிடையாது. நம்ம வீட்டில் வந்து நெய் போட்டு பண்ணோம்னா ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணால் அந்த மாதிரி பிடிக்கிற அளவுக்கு வரணுங்க. அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கப்பு மாவு எடுத்துருக்கோம், அதனால ரெண்டு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்சிங் ஆயிடுச்சு, நல்லா பிடிக்கிற அளவுக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கிடணுங்க. பால் விட்டும் பிசையலாம் நீங்கள். நான் இன்றைக்கி தண்ணி விட்டு தான் பண்ணியிருக்கேன். ரொம்ப குழ குழன்னு பிசைஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் காடாக இருக்கணும் மாவு வந்து. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாட்டு நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணுங்க மாவு. அப்போ தான் உங்களுக்கு உருண்டை பிடிச்சா வளைஞ்சி போகாமல் இருக்கும். கோதுமை மாவுன்னா கொஞ்சம் வளையும். இப்போ நல்லா மூடி வச்சுக்கலாம் ஒரு பத்து நிமிஷம். இப்போ ஒரு ஃபேனில் ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன், ரெண்டு கப்பு சீனி எடுத்திருக்கேன், ரெண்டு கப்பு தண்ணி ஆட் பண்ணிடணும். எந்த கப்பில் எடுக்கீங்களோ அந்த கப்பில் அளவுக்கு கரெக்டாக எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா பாகு பதம் வந்தால் போதும், கம்பி பதம் வரணும்னு வேண்டாம். நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம் சீனி பாகை. குலாப் ஜாமுனுக்கெல்லாம் கம்பி பதம் வேணுங்க. இதுக்கு வந்து பாதுஷாவுக்கு வந்து கம்பி பதம் தேவையில்லை, பாகு பதம் இருந்தால் போதும். நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்ச நேரம் இன்னும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா பதம் கிடச்சிரும். பாகு கொதிக்கிற நேரத்தில் நம்ம மாவு வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாகிடுச்சு மாவு. இப்போ உருண்டை பிடிச்சிக்கிடலாம்.
மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சிக்கோங்க. ரொம்ப பெருசாக பண்ணாலும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. மீடியம் சைஸில் உருண்டை பிடிச்சிக்கோங்க. சப்பாத்தி மாவோட கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சு இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கையில் வச்சு அழுத்தம் கொடுத்து நல்லா தேய்ச்சிட்டு நம்ம அப்படி கையை வந்து ப்ரெஸ் பண்ணணுங்க. மெது வடைக்கெலாம் நம்ம ஓட்டை போடுவோம் பாருங்கள், அதே மாதிரி ஓட்டை போடான்னா ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதும். இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸி பண்ணுறது. பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாங்க. இந்த மாதிரி ஓட்டை போட்டு நம்ம எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சு. பாகம் நல்லா காஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு வரணுங்க. பாகம் வந்து ஒட்டணும், பிசு பிசுன்னு ஒட்டணும், கம்பி பதம் வரக்கூடாது. நல்லா ஒட்ட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுப்பில் இறக்கிட்டு நம்ம எண்ணெயை காய வச்சு எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடக்கூடாது. சூடாகி வர நேரத்தில் நம்ம போட்டோம்னா எண்ணெய் வேகுங்க. அதில் இன்றைக்கி கலர் சேஞ்ச் ஆயிரும், உங்களுக்கு வேகாது மாவு வந்து உள்ள. இந்த மாதிரி சூட்டில் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டான பாதுஷா கிடைக்குங்க. நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க, ஒன்று போல் வெந்து வரும் உங்களுக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டிங்கன்னா நல்லா வெந்துருங்க. கோதுமை மாவு சீக்கிரம் வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும். அதனால் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சல்லடையில் போடுங்க, எண்ணெய் வடிஞ்சிரும் உங்களுக்கு. சூட்டோட இருந்தாலும் உடனே நம்ம சீனி பாகில் போடணுங்க. எடுத்த உடனே போட்டுடணும். எல்லாத்தையும் எடுத்தாச்சு. சீனி பாகில் போட்டுக்கலாம். சீனி பாகில் அப்படியே போட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும் உங்களுக்கு. இதுக்கு மேலே வந்து சீனி பாகு கோரி விட்டு கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா திருப்பி போடுங்க. திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா பாகு பூரா உறிஞ்சிருங்க. இல்லை நீங்கள் அரை லெமன் ஊற்றணுன்னா ஊற்றிக்கோங்க. ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு சீனி பாகு வந்து உறையாது, அப்படியே தண்ணியாக நிற்கும். லெமன் இருந்ததுன்னா ஒரு அரை லெமன் புழிஞ்சு ஊற்றிக்கோங்க இந்த ஸ்டேஜில். இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. சீனி பாகு பூரா உறிஞ்சிருச்சு பாருங்கள். இவ்வளோ பாகு இருந்தது, அவ்வளோ பாகும் உறிஞ்சிருச்சு. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம்.
வர தீபாவளிக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கங்க. கடையில் வாங்கி ஸ்வீட் சாப்பிட்றதோட நம்ம வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வச்சுருந்து நம்ம சாப்பிடலாம். கடையில் ரொம்ப நாளைக்கு முன்னாடி பண்ணி வச்சுருப்பாங்க, வாங்கிட்டு வந்து ஒரு நாளையிலே கெட்டு போகும். இது நம்ம ஆரோக்கியமாக பண்ணி சாப்பிடலாம். வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. சூப்பராட்டு பாதுஷா பண்ணியாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.